அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபர்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். இன்றைக்கி நிறைய பேர் தன்னுடைய வீட்டில் என்னுடைய பிள்ளைங்க அடங்க மாட்டேங்குது, என் பேச்சை கேட்க மாட்டேது, அதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷனை சொல்லுங்கள், அதுக்கு ஏதாவது ஒரு திக்கரை சொல்லி கொடுங்க, அது ஓதுனா என் பேச்சை கேட்கணும் அப்படின்னு நிறைய பெற்றோர்கள் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, என்கிட்டையும் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகவே இந்த திக்கரை நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி கொடுத்த திக்கர் தான், ஆதாரபூர்வமான ஹதீஸ் தான் இது. இது இந்த ஹதீஸ் தப்ரானி என்ற நூலிலே அறுபத்தி நான்காவது ஹதீஸாக பதியப்பட்டிருக்கு. இன்ஷால்லா வாங்க, நம்மளுடைய குழந்தைங்க நம்ம நம்ம பேச்சை கேட்கணும், நம்ம சொல்கிற பேச்செல்லாம் கேட்கணும், நம்ம பிள்ளைங்க நல்லா படிக்கணும். ஏன்னா என் பே என்னுடைய பிள்ளைங்க என்னை எதிர்த்து எதிர்த்து பேசுது, நான் ஒரு நல்லது சொன்னாலும் அதை எதிர்த்து நான் இப்படி தான் செய்வேன் அப்படின்னு சொல்லுது, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ரொம்ப மனவேத வே மனவேதனையால் வாடும் பெற்றோர்களுக்காகவே இந்த திக்கரை நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இந்த திக்கரை மட்டும் அவங்க காதில் ஓதி ஊதி விடுங்க, தினமும் காலையில் டைமு மாலையில் டைமும். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அவங்க உங்கள் பேச்சை நீங்கள் சொல்கிறாப்புலே கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு மார்க்க கல்வி உள்ள மார்க்க ரீதியான ஒரு பிள்ளையாகவும் சாலிகான பிள்ளையாகவும் அந்த குழந்தை வளருங்க. அவங்க வளர வளர சாலிகான பிள்ளைகளாகவும் வளருவாங்க இன்ஷா அல்லாஹ். இப்போ வாங்க இந்த திக்கரை பார்ப்போம். அஃப கைர தீனில்லாஹி யப்கூன வலஹு அஸ்லம மன் ஃபி சமாவாத்தி வல் அர்லி தவ் அவ் வ கர்ஹவ் வ இலஹி யர்ஜஊன். திரும்பவும் உணரும் முறை ஸ்லோவாக சொல்கிறேன் பாருங்கள். அஃப கைர தீனில்லாஹி யப்கூன வலஹு அஸ்லம மன் ஃபி சமாவாத்தி வல் அர்லி தவ் அவ் வ கர்ஹவ் வ இலஹி யர்ஜஊன். இந்த திக்கருடைய தமிழ் அர்த்தத்தை பார்க்கலாம் வாங்க. அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை என்று வேறு ஒன்றையா இவர்கள் விரும்புகிறார்கள்? வானங்களிலும் பூமியிலும் உள்ளவை யாவும் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அவனுக்கு கீழ்ப்படிந்தே நடக்கின்றன. அவை யாவும் அவனிடமே திரும்பி கொண்டு வரப்படும். இந்த சூறாவை, இந்த திக்கரை தினமும் நீங்கள் உங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஃபஜர் டைம் முடிச்சதுக்கப்புறமும் சரி, அல்லது மக்ரிப் டைமுக்கு அப்புறமும் உங்கள் குழந்தைகளோட காதுகளை ஓதி ஊதி விடுங்க. இன்ஷா அல்லாஹ் அந்த குழந்தை நிச்சயமாக கண்டிப்பாக அல்லாஹ் தாலா அந்த குழந்தைகளை நீங்கள் கேட்கும்படி, உங்கள் பேச்சை கேட்கும்படி மாற்றி விடுவான் இன்ஷா அல்லாஹ். அந்த குழந்தைகள் ஷைத்தான் தீண்டாடவனமாக அல்லாஹ் தாலா பாதுகாப்பும் தருவான் இன்ஷா அல்லாஹ். ஒவ்வொருவரும் தன்னுடைய குழந்தைகளுக்கு, பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கும் இந்த சூறாவை, இந்த திக்கிரை ஓதி ஊதி விடுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா அதற்கு கிருபை செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபர்காத்துஹு.